அனைவருக்கும் வணக்கம். நான் இன்றைக்கு எங்களோட ஊர் பாரம்பரிய முறையில் பயற்றம் பலகாரம் தான் செய்ய போகிறேன். இந்த பயற்றம் பலகாரம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மற்ற ஊர்களை விட. அவ்வளோ டேஸ்டாகவும் இருக்கும். நீங்கள் நீண்ட நாட்கள் வைத்திருக்கலாம் இந்த பலகாரத்தை. இந்த பயற்றம் பலகாரத்தை பண்டிகை காலங்களுக்கும் செய்யலாம், வீட்டு விசேஷங்களுக்கும் செய்யலாம். இந்த சுவையான பலகாரத்தை எப்படி செய்யலாம்ன்றது நாம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இந்த பயற்றம் பலகாரம் செய்யறதுக்கு முதல்ல பச்சரிசி எடுத்திருக்கிறேன். இது ஒரு அரை கிலோ பச்சரிசி கரப்பத்துக்கும் பலகாரத்துக்கும் சேர்த்து இதை ஒரு 5 ஹவர்ஸ் ஊற வச்சிருக்கிறேன். ஊற வச்சுட்டு வடிகட்டிட்டு நான் காய வைக்கிறேன். ஹீட்டர் மேலே நான் வச்சு இங்கே காய வச்சு நான் அது காயிற நேரத்தில் நாம் மற்ற இதில் செய்யலாம். இப்போ வந்து ஒரு சட்டியில் ஒரு கப் பச்சை பயிர் எடுத்திருக்கிறேன். இதை வந்து நல்ல டார்க் ப்ரௌனாக வரும் வரைக்கும் நீங்கள் வறுக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நாம் வறுத்தெடுக்கணும். பயிர் நல்லா வறுத்தா தான் நல்லா இருக்கும். மற்றது கருக விடக்கூடாது. கருகுனா கசக்கும். கருக விடாமல் பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ வந்து சுலவுக்குள்ளே போட்டுட்டு நாங்கள் தேங்காயெல்லாம் எங்கள் ஊரில் உருட்டி எடுப்போம். நான் வந்து தேங்காய் என்கிட்ட இல்லை, அந்த தேங்காயோட சிரட்டை இருந்துச்சு, அதால தான் நான் உருட்டி எடுத்து. நான் எங்களோட ஊரில் அம்மம்மாவெல்லாம் இப்படி தான் செய்வாங்க எல்லாரும். அநேகமாக உரலில் போட்டு இடிக்க மாட்டாங்க, மாவாயிருமுண்டு. இந்த அளவு குடைச்சி எடுத்துட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டுட்டு நல்லா 2-3 தூரம் கழுவி எடுக்கணும். சில அந்த கோதுகள் இருக்கும், ஆனால் அந்த கோதும் சத்து தான். ஆனால் அந்த கோதை போட்டுறோம்னா நமக்கு கடிக்கக்குள்ள கோதுமாய் கடிபடும். அதனால கொஞ்சம் கழுவி எடுத்துட்டு அதை வந்து நம்ம வடிகட்டணும். வடிகட்டி தண்ணியை நல்லா வடிய விட்டு கொஞ்சம் தண்ணி இல்லாமல் கொஞ்சம் காய்ஞ்ச மாதிரி எடுக்கணும். அது காயிற நேரத்தில் இப்போ வந்து தேங்காய் பூ வறுத்தெடுப்போம். இதுக்கு 1.5 கப் தேங்காய் பூ எடுத்திருக்கிறேன். இந்த அளவுகள்லாம் நீங்கள் சரியாக எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு இந்த பயற்றம் பலகாரம் நல்லா டேஸ்ட்டாக வரும். இது வந்து கொஞ்சம் லைட் கோல்டன் கலரில், கொஞ்சம் லைட்டை விட கொஞ்சம் டார்க்காக இருக்கும் இந்த தேங்காய் பூ. நல்லா வறுக்கக்குள்ளேயும் நமக்கு வாசம் வரும். இந்த பயிறு வறுக்கக்குள்ளேயும் வாசம் வரும், இந்த தேங்காய் பூ வறுக்கக்குள்ளேயும் வாசம் வரும். நம்ம வாசத்தை வச்சு கண்டுபிடிக்கலாம் வறுபட்டுட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வறுபட்டுட்டு ஒன்று ரெண்டு கொஞ்சம் பெருசாக இருந்த தேங்காய் பூ கொஞ்சம் வறுபடாமல் இருக்கும். ஆனால் நமக்கு ஆறுற நேரத்தில் சரியான கலருக்கு வந்துடும். இப்போ வந்து இதையும் ஆற வச்சு எடுத்துக்கொள்வோம் ஒரு பாத்திரத்திலேயோ ஒரு தட்டுலேயோ போட்டு. இப்போ எல்லாம் தேங்காய் பூ ஆறிட்டுது. ஆறி ஒரு சுத்து தேங்காய் பூ நம்ம வந்து இது கொஞ்சம் பெரிய தேங்காய் பூ வேண்டாம் கொஞ்சம் அடிச்செடுக்கிறேன். நீங்கள் சின்ன சின்ன தேங்காய் பூ வந்து அடிக்க தேவையில்லை. சும்மா அப்படி ஒரு சுற்றி சுற்றி எடுத்தீங்கன்னா காணும். பாருங்க, இந்த அளவுக்கு சுத்தினீங்கன்னா போதும். அதே கப்பில் பாருங்க, தண்ணியெல்லாம் நல்லா எடுத்து காட்ட மறந்துட்டேன் நான். ஆனால் தண்ணியெல்லாம் வடிஞ்சு நல்லா காஞ்ச மாதிரி வந்துச்சுது. இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பா நமக்கு சில இடங்கள்ல வந்து நல்லா மாவு அரைப்பாங்க. நமக்கு அது கொஞ்சம் களித்தன்மையாக இருக்கும். நம்ம சாப்பிடக்கூட பலகாரம் கொஞ்சம் குறை குறைப்பா அரைச்சோம்னு சொன்னால் நமக்கு கடிக்கக்கூட நல்லா இருக்கும் இந்த பலகாரம். இதுதான் எங்களோட ஊரு முறை வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். பலகாரம் சாப்பிடக்கூட நல்லா இருக்கும். பாருங்க, தண்ணி இல்லாமல் நல்லா குறை குறைப்பா அரைச்சி எடுத்துட்டேன். தேங்காய் பூவையும் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து நம்ம காய வச்ச அரிசை மிக்சியில் போட்டு அடிச்சிருப்போம். பாருங்க, கொஞ்சம் தண்ணியும் இல்லை. கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா தண்ணி நமக்கு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நான் ஹீட்டரில் தான் போட்டு காய வச்சேன். தண்ணியை நல்லா வடிதட்டில் போட்டு வடி வச்சுட்டு ஹீட்டருக்கிட்ட வச்சு காஞ்சிட்டுது. இப்போ வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பவுடராக அரைச்செடுப்போம். இந்த அரிசி அவ்வளவும் நான் கரப்பத்துக்கும் பலகாரத்துக்கும் சேர்த்து தான் எடுக்கிறேன். இப்போ பாருங்க, இந்த நல்லா அடிபட்டுட்டு, ஆனால் நமக்கு இந்த சின்ன மிக்சி ஜாரும் நல்லா அடிபடும், இதுவும் அடிபடும். சின்ன மிக்சி ஜார் பழுதாயிட்டு, அதனால நான் இந்த கப்லேயே நல்லா அடிபடுதுமா பாருங்க. நம்ம அரைச்ச வடிதட்டில் போட்டு அரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அரைச்சி எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் ஒரு கொஞ்சம் கப்பி தான் வந்தது. அந்த அளவுக்கு மாவா வந்தது நல்லா. நான் வந்து இதையும் அளந்து தான் போட போகிறோம். நம்ம எந்த அளவால் அளவுல எடுக்கிறோமோ அதே அளவால் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் கிலோ கணக்கில் எடுக்கணும்னா சரி, கிராம் கணக்கில் எடுக்கணும்னா சரி, அளவுல சரியாக எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, கொஞ்சம் கப்பி தான் வந்தது. இப்போ எல்லா மாவையும் அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நான் வந்து ஒரு கப் பயிர் எடுத்து வறுத்தெடுத்து நான் அளந்து பார்ப்போம். அது அந்த அந்த பயிர் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் நம்ம மாவு போடணும். எனக்கு 1.5 கப் பயிறு மா இருந்துச்சு. அப்போ அதே அளவு தான் நான் மாவும் எடுக்கணும். 1.5 கப் மாவும் எடுக்கிறேன். அதோட சேர்த்து அளவுல சரியா எடுத்துக்கொள்ளுங்க. அதோட சேர்த்து வறுத்த தேங்காய் பூ, அதை நான் அளந்து கொள்ளலை என்று சொன்னால் நமக்கு வருத்தம்னு சொன்னால் அது கொஞ்சம் தான் வரும் 1.5 கப்புக்கு. இது வந்து ஏலக்காய் கருவா பவுடர், அது நான் வீட்டில் வச்சுக்கிறேன். அந்த பவுடரை நாங்கள் போடுறது. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா கையால் மிக்ஸ் பண்ணி கொள்ளுங்க. நீங்கள் ஏலக்காய் பவுடர், ஏலக்காய் கருவா பவுடர் போடுறதால நல்லா வாசமும் சாப்பிடக்கூட டேஸ்டாகவும் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க இந்த மெத்தட்டில். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இப்போ பாகு தான் காய்ச்ச போகிறோம். இந்த பலகாரம் நீண்ட நாள் ஏன் வச்சுக்கொள்ளலாம்டா, அந்த பாகு தான். இந்த பாகு காய்ச்சி ஊற்றுறதால நமக்கு பழுதாகாம ஒரு 3 மாசத்துக்கு மேலேயும் வச்சுக்கொள்ளலாம். பாகு காய்ச்சறதுக்கு 1.5 கப் சீனி எடுத்திருக்கிறேன். 1.5 கப் சீனிக்கு தண்ணி வந்து நான் 1 கப் விட்டு நான் ஒரு கொஞ்சம் கூடிட்டு 1 கப், நீங்கள் 3/4 கப் இல்லாட்டி அரை கப் எடுத்தீங்கன்னா அளவாக இருக்கும். இப்போ போட்டு நல்லா சீனியை கரைய விடுங்க. சீனி கரைஞ்சி நல்லா கொதி வரணும். கொதி வந்தது அப்புறம் காட்டுறேன். பாருங்க, நல்லா கொதி வந்துச்சுது. நல்லா அந்த பபிள்ஸ் வரணும். இந்த பபிள்ஸ் வந்தால் நீங்கள் அகப்பையில எடுத்து விடுற நேரம் இந்த கடைசி இது வந்து நமக்கு இப்போ பாகு சரியான பதத்துக்கு வந்துட்டு அகப்பையால் எடுத்து கொஞ்சம் ஊற்றி பார்த்தோம்னு சொன்னால் அந்த கடைசியாக வார பாகு கொஞ்சம் அறந்து விழும். அது கொஞ்சம் பிஞ்சமாய் விழும். அப்படி பார்க்க தெரியாதாக்கள் கொஞ்சம் கையில் எடுத்து பாருங்க, திக்கா இருக்கும். ஒரு கம்பி பரு அந்த பாருங்க, எடுத்தீங்கன்னா ஒரு கம்பி பதத்துக்கு வரணும். இதுதான் சரியான பதம். இப்போ வந்து பாகம் முருக விடாதீங்க, இல்லாட்டி பலகாரம் கல்லா போயிடும். இப்போ வந்து அதை இறக்கி எடுத்துட்டு உடனே நாம கொஞ்சம் கொஞ்சமாக சுட சுடவே ஊற்றிடணும். அப்படி பாகு இறுகிரும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு விட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் ஒரேடியாக விடாதீங்க. எனக்கு தண்ணி கொஞ்சம் கூட விட்டபடியாக கொஞ்சம் கூட பாகு வந்துட்டுது. கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணி நான் எந்த ஊருன்னு கேட்டிருந்தீங்க. நான் பிறந்து வளர்ந்தது வீரமுனை, அம்பாறை மாவட்டம். நான் முதல்ல மட்டக்களப்பு மாவட்டம், இப்போதான் அம்பாறை மாவட்டம். பிறகு நான் பெரிய கல்லாத்துக்கு வந்துட்டேன். அதனால தான் நான் வந்து ஊர் ஊருன்னு சொல்றது. ரெண்டும் என்னுடைய ஊர் தான். நான் வீரமுனையெல்லாம் 7 வயசுல சமைக்க பழகிட்டேன். சமைக்க பழக பிறகு கூடுதலான சமையல் நான் கல்லாத்துலாம் பழகினேன். நான் அதான் நான் மட்டக்களப்பு ஃபுட்டுன்னு போடுறது. நன்றி கேட்ட அனைவருக்கும். இப்போ வந்து கொஞ்சம் பாகு மிஞ்சிட்டது பாருங்க. இதுதான் நல்லா சரியான பதம் பாருங்க. இந்த அளவுக்கு இருக்கணும். கூட தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, கூட ட்ரையாகவும் இருக்கக்கூடாது. இப்போ நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விடணும். கையால் பிசைஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொஞ்சம் நேரம் அமர்த்தி வச்சுக்கொள்ளுங்க. இந்த பலகார முறை வந்து எங்களோட ஒரு வீரமுனை முறை தான். அம்மாவெல்லாம் செய்வா. நான் கொஞ்சம் மறந்துட்டேன் நான். அதனால நான் ஊரில் கேட்டெடுத்து இந்த முறையை உங்களுக்காக தீபாவளிக்காக செய்து போடுறேன். இப்போ கொஞ்சம் அமர்த்தி இப்படி வச்சுக்கொள்ளுங்க. வச்சு நம்ம இந்த பாகெல்லாம் கொஞ்சம் ஊறி நல்லா இருக்கும். கன நேரம் வைக்கக்கூடாது. ஒரு 5 நிமிஷம் ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள வைக்கணும். இல்லாட்டி நமக்கு உருகி போயிடும் பாகு காய்ச்சி ஊத்துற வடிவா. இதை வந்து திரும்பவும் எடுத்து மிக்ஸ் பண்ணிட்டு நான் ஒரு 5 நிமிஷம் வச்சு நான் வச்சுட்டு நல்லா திரும்ப மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா உருண்டை உருண்டையாக பிடிச்செடுக்கும். நான் உருண்டை பிடிக்கக்குள்ளேயே கொஞ்சம் உருகி கொண்டு போனது. நான் உருண்டை பிடிக்கக்குள்ள நல்லா இருந்தது கைக்கு. பாருங்க, உருண்டையை பிடிச்சி எடுத்துட்டு காட்டுறேன். இப்போ வந்து நாம எல்லா உருண்டையிலும் பிடிச்சி எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்போ வந்து இதை ஒரு 1 ஹவர் நான் வெளியே வச்சு நான் கொஞ்சம் இறுகும், கொஞ்சம் சாஃப்டாக இருக்குது. அதனால நான் ஒரு 1 ஹவர் இல்லை கூட நேரம் நீங்கள் வைக்கலாம், ஒன்றும் செய்யாது. கொஞ்சம் 1 ஹவர் வச்சுட்டு திரும்ப கரப்பனை கரைச்சி எடுத்துட்டு போட்டு சுட வேண்டியதுதான். இப்போ அதுக்கு வந்து பச்சரிசிமா 1.5 கப் எடுத்திருக்கேன். அதோட சேர்த்து கோதுமைமா அரை கப் எடுத்திருக்கிறேன். ஒரு கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் உப்பு போட்டு கொஞ்சம் தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணிக்கொள்ளுங்க. தண்ணி கணக்கு விடாதீங்க, ஒரு கொஞ்சம் விட்டுக்கொள்ளுங்க. ஏன்னா நமக்கு தண்ணிமா இருக்கக்கூடாது, கொஞ்சம் திக்கா ஆகையும் திக்கா ஒரு அளவு இருக்கணும். நம்ம பஜ்ஜி போடுற அளவுக்கு நம்ம அடிச்செடுக்கணும். முடிவா கட்டிகள் இல்லாம பாருங்க, இந்த அளவுக்கு அடிச்செடுத்து கொள்ளுங்க. உங்களுக்கு தண்ணியா இருக்கும்னு சொன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவை போட்டுக்கொள்ளுங்க. இது வறுக்கக்கூடாது, ரெண்டுக்கும் வறுக்கக்கூடாது, நம்ம பச்சை மாவு தான் போடணும். உருண்டையை பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இறுகி வந்துட்டுது. நம்ம பொரிச்சு சாப்பிடக்கூட சாஃப்ட் ஆயிரும் அது. இப்போ வந்து கரப்பத்துக்குள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு எடுங்க. இந்த மிக்ஸ் பண்ணி கொண்டு இருக்கக்குள்ளேயே நீங்கள் அடுப்பில் சட்டியை வச்சு ஒயில சூடு வாட்டி எடுத்துக்கொள்ளுங்க. பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கணும் நம்ம கரப்பம் கரைச்சி எடுத்தா.
இப்போ வந்து ஆயில் சூடாயிட்டான்னு பார்க்குறதுக்கு கொஞ்சம் கரப்பனை விட்டு பாருங்க. அதுங்கன்னா கொதிச்சு மேலே வந்துடும். இப்போ ஒவ்வொன்றா நம்ம உருண்டையில போட்டு எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு கையாட போடுறதுக்கு பயம் என்று சொன்னால் இந்த சின்ன ஸ்பூனாலையும் போட்டுக்கொள்ளலாம் ஒவ்வொன்றா அடுத்து. எங்களோட ஊரில் கல்யாணங்களுக்கு 3 5 அப்படி அப்படி பூ மாதிரி போட்டு கொள்ளுவாங்க. அதுவும் வடிவா இருக்கும் பார்க்குறதுக்கு. அப்படி செய்யறண்டாலும் நீங்கள் செய்யலாம். சில வேளை நம்ம இப்படி போடக்குள்ள ஒட்டிடும், பரவாயில்லை. நீங்கள் பொரிச்சு எடுத்த பிறகு ஒவ்வொன்றா பிரிச்சு எடுக்கலாம், வடிவா வரும் அது. இப்போ வடிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அந்த மேலே மிதந்து வரும், இந்த கரப்பனில் ஊற்று போடுற நேரம் மேலே மிதந்து வரும், அதை வடிச்சு எடுத்துக்கொள்ளுங்க, இல்லாட்டி கருத்து போயிடும். இப்போ வந்து ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி பொரிச்சு எடுத்தீங்கன்னா சூப்பரான டேஸ்டான பயற்றம் பலகாரம் தீபாவளிக்கு உங்களுக்கு ரெடி ஆயிரும். இப்போ தட்டில் டிஷ்யூவை போட்டு வடிச்சு எடுத்துக்கொள்ளுங்க, எண்ணெய் இல்லாமல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லா பலகாரத்தையும் பொரிச்சு எடுத்துட்டுன்னு பாருங்க. உங்களுக்கு அந்த சைட்ல இருக்கிறத நான் எடுத்து காட்டுறேன். ஒட்டுமொத்தம் அப்படி பிரிச்சுக்கிட்டா பாருங்க, இப்படி வந்துடும். சைட்ல இருக்கிறத எடுத்து விட்டுக்கிட்டா சரி, இல்லை நீங்கள் அப்படியே சாப்பிடலாம்னு சாப்பிடலாம். நான் வீடியோக்காக நான் சைட்ல இருக்கிறதுலாம் எடுத்து விட்டேன். நான் வடிவாக கலண்டு வந்துட்டுது. வெளியில நல்ல கிரிப்ஸியாகவும் உள்ள சாஃப்டாகவும் சூப்பரான பலகாரம் ரெடி ஆயிட்டுது. நான் பிச்சு காட்டுறேன் பாருங்க, அவ்வளோ டேஸ்டாக வந்து இந்த பலகாரம். உள்ளுக்கு நல்லா இருந்தது சாப்பிட்றதுக்கு. நீங்களும் வர்ற தீபாவளிக்கு செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.